ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் நம்ம யூடியூப் சேனலுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற பூமி பார்த்துட்டிங்கன்னா செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் 1 ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. 1 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ஒரே 1 ஏக்கர் தென்னந்தோப்பு செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில். எங்கிட்ட ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க. பார்த்துட்டிங்கன்னா அருமையான பூமிங்க. எல்லாமே தென்னை மரம் தான். ஒரு 70 தென்னை மரம் இருக்குங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா ஒரே சமசதுரமாக வருங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா வாஸ்துக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் தானுங்க. எல்லாம் தண்ணியெல்லாம் இப்போ தான் விட்டுருக்குறாங்க. ஃபுல்லாமே சொட்டு நீர் போட்டு ஜம்முன்னு பராமரிச்சுட்டு வர்றாங்க. செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் வந்துருங்க. நல்லா தண்ணீர் வசதி உள்ள ஏரியாங்க. 1 ஏக்கருக்கு தேவைக்கு அதிகமான தண்ணி இருக்குதுங்க இந்த பூமியில். போரு சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. ஏக்கரின் விலை 63 லட்சம் சொல்கிறாங்க. விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். 1 ஏக்கர் செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் வேறு ஐட்டமே கிடையாதுங்க. இது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பூமி பார்க்கலாம். Thank you.